தொடர் ஏறுமுகத்தில் இருந்த தங்கத்தின் விலை சற்று குறைந்த நிலையில் வெள்ளி விலையோ புது உச்சத்தை தொட்டது. சென்னையில் ஆபரண தங்கம் கிராமுக்கு 65 ரூபாய் குறைந்து 14,960 ரூபாய்க்கும், சவரனுக்கு 520 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,19,680 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. சர்வதேச சந்தையில் ஏற்பட்ட சரிவு, அமெரிக்காவில் நிலவும் பனிப்புயலால் தங்கத்தின் மீதான முதலீட்டாளர்களின் கவனச்சிதறல் உள்ளிட்ட காரணங்கள் தங்கத்தின் விலை திடீரென சரிய காரணம் என்று கருதப்படுகிறது. அதே நேரம் வெள்ளி கிலோவுக்கு 12,000 ரூபாய் உயர்ந்து புது உச்சத்தை தொட்டது. சென்னையில் ஒரு கிராமுக்கு 12 ரூபாய் உயர்ந்து 387 ரூபாய்க்கும், ஒரு கிலோ கட்டி வெள்ளி 12,000 ரூபாய் உயர்ந்து 3,87,000 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. தங்கம் வெள்ளி நாள்தோறும் மாறி மாறி உயர்ந்து வருவது மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கூகுள் குரோம் தேடுதளத்தில் பாதுகாப்பு குறைபாடு இருப்பதாக மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்த நிலையில் ஐபோன் மற்றும் மேக் பயனாளர்கள் குரோமை பயன்படுத்த வேண்டாம் என்று ஆப்பிள் நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய அரசின் ICERT எனப்படும் இந்திய கணினி அவசர நிலை பதிலளிப்பு குழு கடந்த வாரம் கூகுள் குரோமில் பாதுகாப்பு குறைபாடு இருப்பதை சுட்டிக்காட்டியது. மேலும் குரோமின் பாதுகாப்பு குறைபாட்டை பயனர்கள் அலட்சியமாக கருத வேண்டாம் என்றும் எச்சரித்திருந்தது. குரோம் தேடுதளத்தை ஐபோன் மற்றும் மேக் பயனாளர்கள் பயன்படுத்த வேண்டாம் என்று ஆப்பிள் நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதற்கு பதிலாக பாதுகாப்பு நிறைந்த சஃபாரி தேடுதளத்தை ஐபோன் மற்றும் மேக் பயனாளர்கள் பயன்படுத்துமாறும் ஆப்பிள் நிறுவனம் பரிந்துரைத்துள்ளது. குறிப்பாக குட் டேப், குழந்தைகள் பாதுகாப்பு நீட்டிப்பு உள்ளிட்ட அம்சங்கள் குரோமில் தென்பட்டால் அதனை கிளிக் செய்ய வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்படாத தேடுதளங்கள் சைபர் தாக்குதலுக்கு இலக்காக நேரிடும் என்பதால் அவ்வப்போது அப்டேட் செய்ய வேண்டும் என்று தொழில்நுட்ப வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் கூடுதல் சேவைகளை பயன்படுத்த கட்டணம் வசூலிக்கும் நடைமுறையை விரைவில் அறிமுகம் செய்ய மெட்டா நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தகவல் பரிமாற்ற செயலியாக அறிமுகமான வாட்ஸ்அப் இன்று பொதுமக்களின் அத்தியாவசிய தேவையாக மாறிவிட்டது. அதேபோன்றுதான் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் கணக்கில்லாத நபர்களே இல்லை என்று கூறலாம். இந்நிலையில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமை மேம்படுத்தி வரும் மெட்டா நிறுவனம் கூடுதல் சேவைகளை வழங்கி அதற்கு கட்டணம் வசூலிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக மேனஸ் என்ற AI நிறுவனத்தை சுமார் 19,000 கோடி ரூபாய்க்கு வாங்கிய மெட்டா அதனை பயன்படுத்தி அதிக அளவில் வருவாய் ஈட்ட முடிவு செய்துள்ளது. இன்ஸ்டாகிராமில் சந்தா செலுத்தும் பயனாளர்கள் எத்தனை நபர்கள் வேண்டுமானாலும் பின்தொடரலாம் என்றும் தங்களை பின்தொடராத நபர்களின் ஸ்டோரிகளை பார்க்கும் வகையிலும் மாற்றம் கொண்டுவர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்தியாவசிய தகவல் பரிமாற்ற சேவைகள் கட்டணமின்றி தொடரும் என்றும் AI உதவியை நாடுவதற்கு மட்டுமே கட்டணம் வசூலிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக மெட்டா நிறுவனம் விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அன்றாடம் மக்கள் சந்திக்கும் சேஞ்ச் இல்லை என்ற பிரச்சினைக்கு தீர்வு காண பிரத்யேக ATM-ஐ கொண்டுவர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது.
ஏடிஎம்களில் 100, 200, 500 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே கிடைக்கும் நிலையில் அதனை சில்லறைகளாக மாற்றுவதற்கு பொதுமக்கள் கடும் சிரமத்தை சந்திக்கின்றனர். இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் சில்லறை நோட்டுகளை வழங்கும் ஹைபிரிட் ஏடிஎம்ஐ கொண்டுவர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அதாவது 500 ரூபாய் நோட்டுகளை ஏடிஎம் இயந்திரத்திற்குள் செலுத்தி 10, 20, 50 என தேவைப்படும் மதிப்பீட்டில் அதனை மாற்றிக்கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. முதற்கட்டமாக மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் ஹைபிரிட் ஏடிஎம் சோதனை முறையில் பயன்படுத்தப்படுகிறது. பணம் வழங்கும் ஏடிஎம்களிலேயே அதனை சில்லறைகளாக மாற்றும் ஒருங்கிணைந்த அம்சத்தை இணைக்கும் பணியும் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. அதற்கேற்ப 10, 20, 50 ரூபாய் நோட்டுகளை அதிக அளவில் அச்சிடவும் RBI திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மும்பையில் நடைபெறும் சோதனை வெற்றியடையும் பட்சத்தில் நாடு முழுவதும் ஹைபிரிட் ஏடிஎம் பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வான சென்னை IIT இயக்குநர் காமக்கோடி குறித்து விமர்சனம் செய்த காங்கிரஸ் கட்சியை ஜோஹோ நிறுவனர் கடுமையாக சாடியுள்ளார். காமக்கோடிக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டதை கேலி செய்யும் வகையில் கேரள காங்கிரஸ் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது. அதில் கோமியம் குறித்து அயராது ஆராய்ச்சி மேற்கொண்டு அதனை சர்வதேச அரங்கிற்கு கொண்டு செல்லும் அவரது முயற்சியை தேசம் அங்கீகரிப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் இந்த கருத்துக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் ஜோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு பதிவிட்டுள்ளார். நாட்டின் சிறந்த தொழில்நுட்ப நிறுவனத்தின் இயக்குநராகவும் தேசிய பாதுகாப்பு ஆலோசனை வாரியத்திலும் இருக்கும் காமக்கோடி பத்மஸ்ரீ விருதுக்கு மிகவும் தகுதியானவர் எனவும் ஸ்ரீதர் வேம்பு பதிவிட்டுள்ளார். கோமியம் மற்றும் சாணத்தில் இருக்கும் நுண்ணுயிரிகள் மனிதர்களுக்கு உதவிகரமாக இருக்க வாய்ப்பிருப்பதால் காமக்கோடியின் ஆராய்ச்சிகளுக்கு எப்போதும் ஆதரவளிப்பேன் என அவர் தெரிவித்துள்ளார். கோமியம் தொடர்பான ஆராய்ச்சிகள் தேவையற்றது என நினைப்பது காலனித்துவ அடிமைத்தன மனநிலை என்றும், என்றைக்காவது ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் இதுகுறித்து ஆய்வு முடிவுகளை வெளியிட்டால் அதனை அடிமை மனநிலை கொண்டவர்கள் உண்மை என கொண்டாடுவார்கள் என்றும் அவர் விமர்சித்துள்ளார். இந்நிலையில் கோமியத்தின் மீது அவ்வளவு நம்பிக்கை வைத்துள்ள ஸ்ரீதர் வேம்பு தனது நிறுவனத்தின் மூலம் இதுகுறித்து ஆராய்ச்சி நடத்தாதது ஏன் என கேரள காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது.
நீலகிரியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசுவது போல AI video அனுப்பி 2 தொழிலதிபர்களிடம் 17 லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோத்தகிரியைச் சேர்ந்த 55 வயதான தேயிலை தொழிற்சாலை நடத்தும் தொழிலதிபருக்கு இன்ஸ்டாகிராமில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசுவது போல AI video ஒன்று அனுப்பப்பட்டது. அதில் குறிப்பிட்ட செயலியில் பணம் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என நிர்மலா சீதாராமன் பேசுவது போன்று AIயில் போலியாக வீடியோ உருவாக்கப்பட்டிருந்தது. இதனை உண்மை என நம்பிய தொழிலதிபர் குறிப்பிட்ட இணையதளத்திற்கு சென்று விவரங்களை பதிவு செய்ததும் அவருடைய செல்போன் எண்ணை தொடர்பு கொண்ட சைபர் குற்றவாளிகள் ஆசை வார்த்தைகளை அள்ளித்தளித்தனர். முதற்கட்டமாக 1,30,000 ரூபாய் முதலீடு செய்த தொழிலதிபருக்கு 47,000 ரூபாய் லாபம் கிடைத்திருப்பதாக நம்ப வைத்துள்ளனர். இதனால் கூடுதலாக பணம் அனுப்பிய தொழிலதிபரிடம் லாபத்தை எடுப்பதற்கு மேலும் பணம் செலுத்த வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக 7 லட்சம் ரூபாயை சுருட்டிய சைபர் குற்றவாளிகள் தொடர்பை துண்டித்துள்ளனர். இதேபோன்று நீலகிரியைச் சேர்ந்த 60 வயதான மற்றொரு தொழிலதிபரும் மத்திய நிதியமைச்சர் பேசுவதை போன்ற AI வீடியோவை நம்பி 10 லட்சம் ரூபாயை ஏமாந்துள்ளார். 2 தொழிலதிபர்களும் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்துள்ள சைபர் கிரைம் காவலர்கள் குறிப்பிட்ட வங்கிக் கணக்குகளை முடக்கி விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பெண்கள்தான் சமூகத்தின் முதுகெலும்பு என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சமூக மற்றும் பொருளாதார அதிகாரம் அளித்தலை வலுப்படுத்தும் நோக்கத்தில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் 2 நாட்கள் நடைபெறும் உலக மகளிர் உச்சிமாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய முதலமைச்சர், இந்தியாவிலேயே வேலைக்கு செல்லும் பெண்கள் அதிகம் இருக்கும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக பெருமிதம் தெரிவித்தார். உயர் பொறுப்புகளில் ஆண்களுக்கு சரிசமமாக பெண்கள் இருக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் விருப்பம் தெரிவித்தார்.
பெண்கள் தான் இந்த சமூகத்துடைய முதுகெலும்பு. மக்கள் தொகையில சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் முன்னேறாம எந்த நாடும் வளர முடியாது. திராவிட மாடல் அரசுலையும் பெண்களுடைய சம பங்களிப்பை அதிகரிக்கணும்னு இதுவரை இல்லாத அளவுக்கு பல திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
முன்னதாக மகளிருக்கென பிரத்யேக இளஞ்சிவப்பு நிற பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னையில் ஒரு வழித்தடத்திற்கு 2 பேருந்துகள் வீதம் 5 வழித்தடங்களில் 10 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன.
கரூர் மாவட்டம் குளித்தலையில் மூதாட்டியின் விரலை கடித்து துண்டாக்கி இருக்கிறது நாய். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். கார்த்திக், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
கரூர் மாவட்டம் குளித்தலை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுற்றி திரியும் தெருநாய்கள் வெறிநாய்களாக உருமாறி, அதாவது ஒரு வெறிநாய் கடித்து மூதாட்டியின் கைவிரல் துண்டானது அது பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது. குளித்தலை நகராட்சிக்கு உட்பட்ட உழவர் சந்தை பகுதியில் அந்த பகுதியைச் சேர்ந்த பாரதி நகரைச் சேர்ந்த சௌரா பானு என்கிற 65 வயது மூதாட்டி, அதாவது வீட்டில் வளர்க்கும் கால்நடைகளுக்கு உழவர் சந்தையில் அதாவது மீதமுள்ள அந்த கழிவுகளை கொட்டும் முட்டைக்கோஸ் கழிவுகளை கொட்டுவத உள்ள அந்த கழிவுகளை எடுப்பதற்காக வந்த நிலையில் அந்த பகுதியில் சுற்றி திரிந்த வெறிநாய் ஒன்று துரத்தி துரத்தி கடித்து அந்த சௌரா பானுவின் 65 வயது மூதாட்டியின் கையை கடித்ததில் அந்த கட்டவரின் கைவிரல் துண்டாகினது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அந்த வெறிநாய் வந்து அந்த பகுதியில் சுற்றி திரிந்த, அதாவது நடந்து வந்தவர்கள், சைக்கிளில் சென்றவர்கள் என துரத்தி துரத்தி கடித்தவர்களில் 5க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து தற்போது குளித்தலை மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த மூதாட்டியை துரத்தி துரத்தி கடித்ததில் கைவிரல் கட்டவிரல் துண்டானிய நிலையில் அந்த நாயை அடித்து விரட்டிவிட்டு அந்த கீழே விட்டு சென்ற அந்த துண்டான கட்டவிரலையும் எடுத்துக்கொண்டு அருகில் இருந்தவர்கள் அந்த மூதாட்டியை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலே ஆனதால் அந்த கட்டவிரலின் அந்த துண்டான விரல் வந்து சேர்வதற்கான வாய்ப்பில்லை என மருத்துவர்கள் தற்போது சிகிச்சை அளித்து வரும் நிலையில் அவர்கள் கூறியுள்ளார். இருந்தாலும் இந்த பகுதியில் சுற்றி திரியும் தெருநாய்கள் வெறிநாய்களாக மாறி அப்பப்போ இதுவே போல் பொதுமக்கள் மாணவர்களை கடித்து அச்சுறுத்துவதாக குளித்தலை நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு அதிகாரிகளிடம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரிடம் இது குறித்து பல்வேறு முறை மனுக்கள் அளித்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் அச்சத்துடன் தெரிவிக்கின்றனர். மேலும் உடனடியாக அந்த பகுதியில் சுற்றித் திரியும் வெறிநாய்களையும் தெருநாய்களையும் பிடித்து அப்புறப்படுத்த நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. இதனால் தொடர்ந்து அந்த பகுதியில் அடிக்கடி இதேபோல் வெறிநாய்கள் துரத்தி துரத்தி பொதுமக்களை கடித்து துன்புறுத்துவதும் பள்ளி மாணவர்களை கடித்து துன்புறுத்துவதும் இது தொடர்கதையாக இருந்து வருகிறது.
நாய் கடித்து மூதாட்டியினுடைய விரல் துண்டாகி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த குறிப்பிட்ட அந்த நாயை பிடிப்பதற்கான பணிகள் எதுவும் தொடங்கியிருக்கா? இந்த பொதுமக்களினுடைய குற்றச்சாட்டு தொடர்பாக அதிகாரிகள் என்ன சொல்றாங்க கார்த்தி?
தொடர்ந்து பல்வேறு முறையாக அந்த பகுதி மக்கள், சமூக ஆர்வலர்கள் என பல்வேறு முறை குளித்தலை நகராட்சி நிர்வாகத்திடம் இந்த நாய்களை, வெறி நாய்களை பிடித்து அப்புறப்படுத்த பல முறை மனுக்கள் எடுத்தும் மனுக்கள் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் இன்றுதான் தற்போது அந்த ஒரு வெறி நாய் கடித்து மூதாட்டியின் கட்டவரலின் கைவிரல் துண்டா பிறகு தற்போது நகராட்சி துறை அதிகாரிகள் அந்த பகுதியில் வந்து அந்த நாயை பிடிப்பதற்கான முயற்சி ஏற்படுத்தி வருகின்றனர். இருந்தாலும் பொதுமக்கள் அந்த பகுதியில் செல்வதற்கே கொஞ்சம் அச்சத்துடனே செல்லும் நிலையில் தான் இருந்து வருகிறது. ஏனென்றால் அந்த பகுதியில் உள்ள அதாவது கோழி கழிவுகள், கடைகளின் கழிவுகளை அந்த பகுதியில் கொட்டுவதால் அந்த பகுதியில் சுற்றித் திரியும் நாய்கள் வெறி நாய்களாக மாறி இதுபோல் அந்த சாலையில் செல்பவர்களை துரத்தி துரத்தி கடிக்கும் நிலை தொடர்ந்து இருந்து வருகிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்தி.